வணக்கம், நான் maris raw. ஒரு காலத்தில் ஓரளவு ஓகோன்னு இருந்த யூடியூபர். அப்படி இருந்த நான் எதுக்காக இப்படி ஆயிட்டேன், அதாவது தொடர்ந்து வீடியோ போடாமல் எதுக்காக அவுடேட்டட் ஆயிட்டேன், அதுக்கு காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அக்குவேர் ஆணிவேரா ஆராய்ஞ்சி இனிமேல் வீடியோ போடலாமா இல்லை வேற பொழப்ப பார்த்து கிளம்பலாமான்னு ஒரு முடிவு எடுக்க போகிறது தான் இந்த வீடியோவாக இருக்க போகுது. அண்ட் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னோட ஸ்டார்ட் அப்பான ஃபோக்கஸ் மொபைல் ஆப்பை ஆண்ட்ராய்ட் பிளே ஸ்டோரில் எல்லாருமே இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஒரு சோஷியல் மீடியாவுக்கு உண்டான மேக்ஸிமம் ஒர்க்கை முடிச்சாச்சு. ஸோ உங்கள் வாழ்க்கை, உறவு, சமூகம் பற்றின எண்ணங்கள், குழப்பங்கள், கருத்துக்களை எங்கேயாச்சும் பேசி அதுக்கு யாராச்சும் பதில் கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபோக்கஸ் ஆப்பில் மனம் விட்டு பேசி போஸ்ட் போடுங்க. நான் அதை ஹோம் பேஜில் அப்லோட் பண்ணி எல்லாரையுமே வந்து கேட்க வைக்கிறேன். அண்ட் ஆப்பில் ப்ரீ ப்ரீமியமை பர்ச்சேஸ் பண்ணி நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்க்கு ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துக்கோங்க. மறக்காமல் அடுத்த வீடியோவில் இந்த கவுண்ட்ஸை ஃபுல்லாக வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுவேன். அப்போ யூடியூப்பை விட்டு இவன் போக மாட்டான்னு இப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஸோ இப்போ எதுக்கு வீடியோ போடாமல் இவ்வளோ நாள் நான் இருந்தேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் வீடியோ தொடர்ந்து போட முடியாததுக்கு ஸ்ட்ராங்காக 2 காரணம் சொல்லுவேன். அதில் முதல் காரணம் என்னுடைய திறமை பற்றாக்குறை. அதை கண்டிப்பாக நான் ஒத்துக்குவேன். எனக்கு வீடியோவுக்கான கண்டென்ட்டை எழுதாமல் பேச வராது. அதாவது நான் பேசுகிற எல்லாத்தையுமே 100% இப்படி எழுதி வச்சு தான் பேசுவேன். இப்படி தான் பேசுகிறேன்னு இப்போ சொல்கிறேன்ல, அதை கூட இப்படி எழுதி தான் பேசுகிறேன்னா பார்த்துக்கோங்க என்னோட லட்சணத்தை. இப்படி எழுதுனதையும் டெலிபிராம்டர் முன்னாடி வச்சு பார்த்து பார்த்து பேசினா மட்டும்தான் என்னால் பேச முடியும். இதுலேயுமே பல டேக் எடுத்து தான் பேசுவேன். சரி, அந்த கண்டென்ட்டை எழுதுறதாச்சும் சுலபமாக வருமானு கேட்டால் அதுவும் வராது. வராதுன்னு சொல்கிறத விட எழுத ஆர்வம் பயங்கரமாக இருக்கும். ஒரு கண்டென்ட்டை இமேஜின் பண்ணும்போது வேற லெவலில் அதை பேசுகிற மாதிரியே தோணும். ஆனால் எழுத்துல சரியாக வராது. இதில் ரொம்ப நேரம் கான்சென்ட்ரேஷன் பண்ணியும் ஒரே இடத்துல உட்கார முடியாது. ஒரு கண்டென்ட்டை வாரக்கணக்கில் மண்டையில் போட்டு உழப்பிட்டே இருப்பேன். ஆனால் திடீர்னு ஒரு நாள் ஒரு 3 மணி நேரத்தில் ஒரே ஸ்ட்ரெச்சில் எழுதி முடிச்சிருவேன். இது இப்போ இல்லை, சேனல் ஆரம்பித்த சமயத்துல இருந்து இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் என்னோட கன்சிஸ்டன்சியில் அவ்வளோ கேப்பு. ஆனால் இப்போ இல்லை, எப்போவுமே என்னால் டக்குன்னு ஒரு இஷ்யூவை கேமரா முன்னாடி பேசிட முடியும் தான். அப்படி பண்ணியிருந்தா நிறைய கண்டென்ட் போட்டிருக்க முடியும் தான். ஆனால் ப்ரொடக்டிவிட்டியாக பேசிட்டு மட்டும்தான் இருந்திருப்பேனே ஒழிய வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கவே மாட்டேன். இப்படி சில யூடியூபர்கள் இன்னும் பேசிட்டே இருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு. அது மட்டும் இல்லாமல் எழுதும்போது தான் எனக்கு தத்துவம், உதாரணம், எதுகை மோனைன்னு அள்ளி கொட்டும். எழுதுறதுக்கு உட்கார்ற வரைக்கும் தான் கஷ்டமா இருக்கும். ஒன்ஸ் அந்த பிணைப்பு ஏற்பட்டுருச்சுன்னா என்னையும் மீறி எல்லாத்தையும் என்னோட பிரெயினே எழுதி கொடுத்துரும். ரெண்டாவது காரணம், நானே வேணும்னே வீடியோ போடாமல் ஹோல்ட் பண்ணி வச்சது தான். 2022 தொடக்கத்தில் ஃபோக்கஸ் ஆப்போட பணியை தொடங்கினேன். அது முழுமையடைஞ்சதும் அதை ப்ரொமோட் பண்ணிகிட்டே எல்லா கண்டென்ட்டையும் பேசிடலான்னு பிளான் பண்ணேன். ஆனால் நான் வெறும் 6 மாசத்துல வேலை முடியும்னு பார்த்தா அது என்னை வச்சு செஞ்சு விட்டு 3 வருஷம் ஆக்கிருச்சு. ஸோ அதற்கான நேரம் இப்போ வந்துருச்சு. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் இனிமேல் நான் பேச போகிற கண்டென்ட். இதில் ஒரு 50 டாபிக் கண்டிப்பாக இருக்கும். அதில் ஒரு 20 டாப்பிக்காவது நறுக்குன்னு இருக்கும். இன்னும் ஒரு 50 டாபிக் எப்படியும் கால சூழ்நிலையில் ஆட் ஆகலாம். ஸோ எப்படியும் அடுத்த 2 வருஷத்துக்கு இந்த வீடியோக்கள் தேரும். ஒருவேளை நான் லாஸ்ட் 3 இயர்ஸில் இதெல்லாம் பேசியிருந்தேன்னா வெறும் பணம் மட்டும்தான் சம்பாதிச்சிருக்க முடியும்.
ஆனால் எனக்கு வேற ஒன்று தேவைப்பட்டுச்சு. நான் வீடியோஸில் பேசுகிற ஒவ்வொரு டாப்பிக்லையும் உங்களையும் வாயை விட்டு அதை ஃபோக்கஸ் ஆப்பில் பேச வைக்கிறது தான் அது. இந்த சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட்டை கோடியில் பணம் கொட்டினாலும் செஞ்சு பார்க்க முடியாது. ஸோ நான் எடுத்த இந்த முடிவால் இந்த ஃபோக்கஸ் ஆப் எப்படி இயங்கும் அப்படின்னு மக்களுக்கு புரிய வைக்க முடியும். ப்ரீமியம் சேல் பண்ணி ரெவன்யூ எடுக்க முடியும், இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வர முடியும். அதை வச்சு இந்த ஆப்பை ஒரு நிறுவனமாக மாற்றி வைரல் ஆப்பாக இதை கொண்டு போக முடியும். ஸோ வீடியோ போடாமல் இருந்த இந்த ஹோல்டு ஒர்த்து தான்னு நான் சொல்லுவேன் எனக்கு. அப்புறம் நான் இது வரைக்கும் போட்டதே கொஞ்சம் வீடியோஸ் தான். ஆனால் இன்னும் என்ன நீங்கள் நினைவு வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலை வச்சுருக்கிறேன். ஃபோக்கஸ் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா அதில் டாபிக் ஃபீல்டில் இருக்கிற maris raw டாப்பிக்கில் என்னை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத ஒரு ஆடியோ ரிவ்யூவாக அதில் போஸ்ட் பண்ணுங்கள். ஒத்த கருத்து இருந்தால் என்கரேஜ் பண்ணுங்கள், மாற்று கருத்து இருந்தால் திட்டி கூட பேசுங்க. இந்த அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கணும், நானும் அதை அனுபவிக்கணும்னு தான் இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தேன். maris raw டாபிக் லிங்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி அந்த பேஜில் போய் பேசுங்க. இவ்வளவுதான் விஷயம். இதை சொல்கிறதுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ போடலான்னு இருந்தேன். ஆனால் இப்போ ஒரே ஒருத்தனை மட்டும் மண்டையில் தட்டிக்கிறேன். லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் இப்படி ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருந்தான். இவனை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன், என்னோட சேனலில் நான் மட்டுமே வீடியோ போட்டு அதை நான் மட்டுமே பார்த்துக்கிட்டாலும் கூட அது எப்போவுமே காலாக்கு இல்லாதாண்டா மயிராண்டிங்களா. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, என்கிட்ட ஏதோ ஒரு கண்டென்ட்ல முன்னாடி செருப்படி வாங்கினது எல்லாம் இப்போ வர அதை நினச்சிக்கிட்டு எனக்கு வியூஸ் இல்லாமல் இருக்கிறத பார்த்து ஆர்கசம் அடைஞ்சிட்டு இருக்கானுங்க போல. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க மண்டைனுங்களா, சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூஸ்க்கும் சம்பந்தமே கிடையாது. சப்போர்ட்டர்ஸ்க்கும் வியூஸுக்குமே சம்பந்தம் கிடையாது. கண்டென்ட்டுக்கும் வியூஸ்க்கும் மட்டும்தான் தொடர்பு இருக்கு. உதாரணத்துக்கு சன் டிவிக்கு 30 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஆனால் அதில் ராசி பலன் போட்டால் 300 வியூஸ் தாண்டாது. ஆனால் அதுலேயே அவங்களோட ப்ரொடக்ஷனோட படத்தோட பாட்டை போட்டாங்கன்னா 300 மில்லியனுக்கு மேலே வியூஸ் போகும். இந்த மாதிரி எனக்கு எப்போ பசிக்குதோ அப்போ தூண்டில்ல புழுவ மாட்டி சுறாவியே பிடிக்கிற வித்தை எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நான் தூண்டில சும்மா வச்சிருக்கிற நேரம் பார்த்து என்னை எடை போடாதீங்க. முன்ன பார்த்ததை விட பல மடங்கு வியூஸை கண்டிப்பாக இந்த வருடத்தில் எடுத்துட்டு வரதான் போறேன். ஏன்னா என்கிட்ட இருக்கிற கண்டென்ட் அப்படி. ஆனால் அடுத்த 2 வருஷத்துக்கு அப்புறமா எகைன் எனக்கு வியூஸ் டவுன் ஆக தான் போகுது. ஏன்னா என்னோட எத்திக்ஸ் அண்ட் நீஷ்க்கு என்கிட்ட வைரல் கண்டென்ட்டு லிமிட்டடாக தான் இருக்கு. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா வியூஸ் போகுதோ இல்லையோ எனக்கு பிடிச்ச மாதிரி வேற கண்டென்ட்லாம் போட்டு தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு தான் இருக்க போறேன். ஸோ இதையும் இப்போவே முன்னாடியே சொல்றேன்னா அப்பவும் வந்து பாத்தீங்களா இவன் வாய்க்கு தான் மறுபடியும் வியூஸ் கம்மியாக போச்சு அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கக்கூடாது இல்லை, அதுக்கு தான். முதல்ல யூடியூப்ல வியூஸ் கம்மின்னா என்னோட வீழ்ச்சின்னு நினச்சிட்டு இருக்கிறத விடுங்கடா. நான் லாஸ்ட் 3 வருஷமா ஃபோக்கஸ்னு ஒரு ப்ராடக்டையே உருவாக்கி கொண்டு வந்துட்டேன். அடுத்த 2 வருஷத்துல இதோட சேர்த்து எங்களோட சரண் சிங்கிலிஸ்ன்ற ரெண்டாவது கம்பெனியையும் சேர்த்து வருஷத்துக்கு 10 கோடி சம்பாதிக்கிற கம்பெனியை மாத்திடுவேன். அப்பவும் வந்து என்னதான் காசு இருந்தாலும் யூடியூப்ல வியூஸ் கம்மி தான் பாருங்களேன்னு சொல்லுவானுங்க போல. யூடியூப்ல ஃபேமஸ் ஆகணும், ஃபேமஸாவே எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறத நான் எப்போவோ மைண்ட்லேருந்து எடுத்துட்டேன். கூடவே யூடியூப்ல கிடைக்கிற வருமானத்துக்காக வீடியோ போடக்கூடாதுன்ற எண்ணத்தையும் எப்போவோ எடுத்துட்டேன். ஸோ இனிமேல் பேஷனேட்டடாக ஒரு யூடியூபராக மட்டும்தான் இருக்க போறேனே ஒழிய இதில் பெரிய வருமானம், இதில் பேர் புகழ் எடுக்கணுன்றதெல்லாம் எனக்கு தேவையில்லாத ஒன்று. அதனால் என் கூட இனிமேல் லைஃப் லாங் விர்ச்சுவலாக கனெக்டில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி என் கூட பயணிங்க. ஓகே, அப்புறம் எங்களோட ரெண்டு கம்பெனிஸ்க்குமே இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு மெசேஜ் போடுங்க. நான் என்கிட்ட இருக்கிற short and long term investment டேர்ம்ஸை அனுப்பி வைக்கிறேன். முக்கியமாக இப்போ எங்களோட சரண்ஸ் இங்கிலீஷ் கம்பெனிஸ்க்கு இன்டர்மீடியட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இங்கிலீஷ் டீச் பண்ணுறதுக்கு டீச்சர்ஸ் தேவைப்படுறாங்க. அது நீங்களாக இருந்தால் jobs@saransenglish.comக்கு உங்கள் ரெஸ்யூமேவை அனுப்பி வைங்க. இன்டர்மீடியட் லெவலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் saransenglish.com வெப்சைட்குள்ளே போயிட்டு இன்டர்மீடியட் கிளாஸ் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு அது ஓகேனா என்ரோல் பண்ணிக்கோங்க. அண்ட் என் கூட ஃபியூச்சரில் எந்த பிரிவுலையும் ஒர்க் பண்ண நினைக்கிறவங்க jobs@marisraw.com அப்படின்ற இமெயிலுக்கு உங்கள் ரெஸ்யூமேவை அனுப்பி வைங்க. அப்புறம் வருங்கால என்டர்பிரினர்ஸ்க்கு ஒன்று சொல்லிக்கிறேன். ஃபோக்கஸ் ஆப்பில் plus start up business pitch அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். அதில் உங்கள் ஐடியாவை ஆடியோ வடிவில் பேசி பிச் பண்ணுங்கள். உங்கள் கான்டாக்ட் நம்பரையும் அதில் போடுங்க. அதை கேட்குற பல இன்வெஸ்டர்ஸ் இல்லைனா என்டர்பிரினர்ஸ் உங்களுக்கு உதவ முன் வரலாம். ஸோ லைஃப் லாங் நான் யூடியூப் மக்களோட தொடர்பில் தான் இனிமேல் இருக்க போகிறேன் அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறேன். ஸோ வெண்ண மவனுகளும் வெட்டி மவளுகளும் உங்கள் மூச்சு நிற்கிற வரை என்னோட பேச்சை நீங்கள் கேட்டு தான் ஆகணும். Subscribe to Maris Raw, download Folkus, get Folkus free premium.